கர்நாடக இசை இது வெறும் ஸ்வரங்களோட ஒரு கோர்வையா, இல்ல நம்ம ஆன்மாவை தேடுற ஒரு பயணமா? வாங்க, உலகின் பழமையான இசை வடிவங்கள்ல ஒன்றான நம்ம தென்னிந்தியாவோட இந்த தெய்வீக கலையோட ரகசியங்களை நாம இன்னைக்கு கொஞ்சம் அலசி ஆராயலாம். பக்தியோட உண்மையான ஒலி எது? இந்த கேள்விக்கு கர்நாடக இசை பல நூற்றாண்டுகளா அதோட மெல்லிசையால பதில் சொல்லிட்டே இருக்கு. சரி, அந்த பதிலுக்குள்ள என்னென்ன இருக்கு, அதோட அடிப்படை கூறுகள் என்னன்னு முதல்ல பார்க்கலாம். கர்நாடக இசைன்னு சொன்னாலே அதுக்குன்னு சில அடிப்படை கூறுகள் இருக்கு. அத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். சொல்லப்போனா இந்த இசை வடிவத்தோட அடித்தளமே ரெண்டு முக்கியமான தூண்கள் மேலதான் நிக்குது.
அதுல முத தூண் ராகம். ராகம்னா சும்மா ஸ்வரங்களோட வரிசைன்னு நினைச்சிடாதீங்க. அது உணர்ச்சிகளோட உயிர்நாடி. ஒவ்வொரு ராகமும் ஒரு குறிப்பிட்ட மனநிலைய, அதாவது ரசம்னு சொல்லுவாங்க, அத நம்ம மனசுல பதிய வைக்கிறதுக்காகவே செதுக்கப்பட்ட ஒரு மெல்லிசை சிற்பம் மாதிரி. அது காதலா இருக்கலாம், கருணையா இருக்கலாம், இல்லனா வீரமா கூட இருக்கலாம்.
அடுத்தது தாளம். இதுதான் இசையோட இதய துடிப்பு. ஒரு குறிப்பிட்ட கணக்குல திரும்ப திரும்ப வர இந்த தாள சுழற்சி தான் இசைக்கு அதோட வடிவத்தையும் ஒரு ஒழுங்கான நடையையும் கொடுக்குது. இப்போ இந்திய பாரம்பரிய இசைன்னு பேசும்போது ஹிந்துஸ்தானி இசைக்கும் கர்நாடக இசைக்கும் என்ன வித்தியாசம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். கர்நாடக இசையில பாத்தீங்கன்னா பாரசீக அரபு தாக்கங்கள் ரொம்பவே குறைவு. அதனால அதோட பழமையான கட்டமைப்பு பெருசா மாறாம அப்படியே இருக்கு. இதுதான் அதோட தனித்துவத்துக்கு ஒரு முக்கிய காரணம். கர்நாடக இசையோட தனித்துவமே அதோட குரலிசை சார்ந்த தன்மையில தான் இருக்கு. அதாவது காயகி பாணின்னு சொல்லுவாங்க. இங்க வயலின், வீணை மாதிரி வாத்திய கருவிகள் கூட மனுஷனோட குரல்ல இருக்கிற அந்த ஏற்ற இறக்கங்களையும் உணர்ச்சி பிரவாகத்தையும் அப்படியே கொண்டு வரதா முயற்சி பண்ணும். இந்த உயிரோட்டத்துக்கு காரணம் கமகங்கள். இது வெறும் நோட்ஸை அழகாக்கிறதுக்கு இல்ல, ஒரு ஸ்வரத்துக்கும் இன்னொரு ஸ்வரத்துக்கும் நடுவுல இருக்கிற ஜீவன் கூட சொல்லலாம்.
சரி, நீங்க எந்த ஒரு கச்சேரிக்கு போனாலும் அதோட மையமா ஒரு விஷயம் இருக்கும். அதுதான் கிருதி. இது ஏற்கனவே இசையமைக்கப்பட்ட ஒரு உருப்படி. பாடகரோட கற்பனை திறனுக்கும் மனோதர்மத்துக்கும் இது ஒரு நல்ல அடித்தளமா அமையுது.
ஒரு கிருதியோட அமைப்பை பாத்தீங்கன்னா அதை நாம மூணு முக்கிய பகுதியா பிரிக்கலாம். முதல்ல வர்றது பல்லவி. இதுதான் அந்த பாட்டோட முக்கிய வரி. அடுத்து அனுபல்லவி. இது அந்த மெல்லிசைய இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தும். கடைசியா வர்றது சரணம். இதுதான் கிருதியிலேயே நீளமான பகுதி. ஒரு இசை படைப்பு எப்படி படிப்படியா விரியுதுங்கிறத இது ரொம்ப அழகா நமக்கு காட்டும்.
ஓகே, இதுவரைக்கும் கர்நாடக இசை என்னன்னு பார்த்தோம். இப்போ அது ஏன் மற்றும் எப்படி உருவாச்சுன்னு பார்க்கலாம். வாங்க, அதோட ஆன்மீக தத்துவ வேர்களுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போவோம்.
இதோட மைய புள்ளியே நாத பிரம்மம்ங்கிற கருத்து தான். சிம்பிளா சொல்லணும்னா ஒளி தான் கடவுள். இந்த பிரபஞ்சமே ஓம்ங்கிற ஆதி ஒளியிலிருந்து தான் உருவாச்சுன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனால தான் இசைங்கிறது வெறும் பொழுதுபோக்கு இல்ல, அது இறைவனை அடையறதுக்கான ஒரு வழிபாட்டு முறையா பார்க்கப்படுது.
இதோட வரலாற்று வேர்களை நம்ம வேதங்கள்லயும் பழங்கால நூல்கள்லயும் பார்க்கலாம். குறிப்பா சாம வேதத்துல இருக்கிற பாடல்கள் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட இசை வடிவத்துல தான் உச்சரிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் பரதமுனிவரோட நாட்டிய சாஸ்திரம், இளங்கோவடிகளோட சிலப்பதிகாரம், இந்த மாதிரி நூல்கள் எல்லாமே அப்பவே எவ்வளவு நுட்பமான ஒரு இசையமைப்பு இருந்துச்சுங்கிறதுக்கு சாட்சியா நிக்குது.
சரி, இப்போ கர்நாடக இசை இன்னைக்கு நம்ம பார்க்கிற இந்த நவீன வடிவத்தை எப்படி அடைஞ்சதுங்கிற அந்த வரலாற்று பயணத்தை நம்ம தொடங்குவோம்.
இந்த டைம்லைன் பாருங்க. இது இசையோட பரிணாம வளர்ச்சியில நடந்த சில முக்கியமான மைல்கற்களை காட்டுது. முக்கியமா பதிமூணாம் நூற்றாண்டுல ஹிந்துஸ்தானி இசையிலிருந்து பிரிஞ்சு அப்படியே வளர்ந்து பதினெட்டாம் நூற்றாண்டுல மும்மூர்த்திகளோட காலத்துல அதோட பொற்காலத்தையே அடைஞ்சிருச்சு.
இந்த பயணத்துல நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒருத்தர் புரந்தரதாசர். இவர கர்நாடக இசையோட பிதாமகர், அதாவது தந்தைன்னு சொல்றோம். ஏன் அப்படி சொல்றோம்னா, அவர் இந்த இசையை உருவாக்கல, ஆனா இதை எப்படி ஒருத்தருக்கு கத்துக் கொடுக்கணுங்கிறத முறைப்படுத்தினவர் அவர்தான்.
அவரோட மிக முக்கியமான பங்களிப்பு என்ன தெரியுமா? இன்னைக்கு கர்நாடக இசை கத்துக்கிற ஒவ்வொரு மாணவரும் முதல்ல கத்துக்கிற அந்த சரளி வரிசை, ஜெண்டை வரிசை, அலங்காரம்னு சொல்ற அடிப்படை பயிற்சிகளை உருவாக்குனது அவர்தான். கர்நாடக இசைக்கல்விக்கு அவர் போட்ட அசைக்க முடியாத அஸ்திவாரம் இது.
அடுத்த கட்டத்துக்கு போலாம். பதினெட்டாம் நூற்றாண்டு. இத கர்நாடக இசையோட பொற்காலம்னு சொல்றோம். அதுக்கு ஒரே காரணம் தமிழ்நாட்டுல இருக்கிற திருவாரூர்ல பிறந்த மூணு மாபெரும் இசையமைப்பாளர்கள் தான்.
இந்த மூணு பேரையும் தான் நாம கர்நாடக மும்மூர்த்திகள்னு சொல்றோம். முதல்ல ஷியாமா சாஸ்திரி. இவரை ஒரு கணித மேதைன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ சிக்கலான தாள கணக்குகளை கவிதையா மாத்தினவர். அடுத்து தியாகராஜர். ரொம்ப எளிமையான தெலுங்கு வார்த்தைகள்ல ராமர் மேல இருந்த பக்திய உருக்கமான மெல்லிசையா கொடுத்தவர். இன்னைக்கும் கச்சேரிகளோட இதயம் அவரோட கிருதிகள் தான். கடைசியா முத்துசுவாமி தீட்சிதர். கம்பீரமான சமஸ்கிருதத்துல கோயில் கோபுரங்கள் மாதிரி பிரம்மாண்டமான கச்சிதமான கிருதிகளை உருவாக்குனவர். இவங்க மூணு பேரோட தனித்துவமான பாணிகள் தான் இந்த இசைக்கு இவ்வளோ ஆழத்தையும் அகலத்தையும் கொடுத்துச்சு.
சரி, இப்போ கதையை நிகழ்காலத்துக்கு கொண்டு வருவோம். இவ்ளோ பழமையான ஒரு இசை இன்னைக்கும் எப்படி உயிர் போட இருக்குன்னு பார்க்கலாமா?
அன்னைக்கு கோயில் பிரகாரங்கள்ல ஒளிச்ச இந்த தெய்வீக இசை இருபதாம் நூற்றாண்டுல சபைகள், கச்சேரி மேடைகளுக்கு வந்துச்சு. இன்னைக்கு நாம பாக்குற கச்சேரி ஃபார்மட் இருக்கு இல்லையா, அதாவது வர்ணம், கிருதி, ராகம், தானம், பல்லவின்னு ஒரு வரிசையா பாடுறது, இந்த அமைப்பு அப்போதான் தரப்படுத்தப்பட்டுச்சு. இதுவே காலத்துக்கு ஏத்த மாதிரி தன்னை மாத்திக்கிற அந்த இசையோட திறனுக்கு ஒரு பெரிய உதாரணம்.
அப்போ இங்க ரொம்ப முக்கியமான கேள்வி இதுதான். ஒரு பழங்கால கலை அதோட ஆன்மாவை இழக்காம இந்த கால தலைமுறையோட எப்படி பேசுது? கர்நாடக இசை அதோட பாரம்பரிய கட்டமைப்புக்குள்ளேயே புதுமைகளை அனுமதிக்கிறது மூலமா இந்த சவாலை இன்னைக்கும் ஜெயிச்சு ஒரு வாழும் கலையா தொடர்ந்துட்டே இருக்கு. இதுதான் நாம இந்த பகுப்பாயிலிருந்து எடுத்துக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம்.